ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட தமிழில் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. ஸோ அதுதான் நீங்கள் சொல்ல போகிறேன். சிக்கன் ரைஸ் சாப்பிட்டதால் ஏற்பட்ட சிக்கல், என்ன சிக்கல் நடந்தது அப்படிங்கிறத சொல்ல போனால் நீங்கள் சிரிச்சிருவீங்க. பட் ஆனால் அது உண்மையிலே ஒவ்வொருத்தருக்கும் நடக்கும் போச்சில் ஏற்பட்ட வலி இருக்கே, மறக்க முடியாத தருணத்தை கொடுக்கும். ஓகே, அது என்ன சிக்கல் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது நேற்றுக்கு நடந்ததா கேட்டிங்கன்னா சத்தியமாக நேற்றுக்கு நடக்கலை. ஏன்னா நேற்றுக்கு நைட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா 9:30 மணி தான் ஆச்சு. சரி கொஞ்சம் படுத்து தூங்குமேன்னு தூங்கினேன். தூங்கினா பார்த்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட 1 மணி ஆகிட்டு. அதுக்கப்புறம் எந்தி ஓட்டினா அந்த இன்சென்டிவும் கிடைக்காது, earnings கிடைக்கும், ஆனால் பெரிய லெவலில் இருக்காது. சும்மாவே இது லாங் லாங்காக அடிப்பான். அது மட்டும் இல்லாமல் ஜோன்லேயே இப்போ ஆர்டரே வரமாட்டேங்குது. ஸோ வேறு வேறு ஜோனில் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து என்ன பண்ணிட்டேன், சரி ரைட்டு கொஞ்சம் தூங்குவோமே தூங்கினேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு நல்ல மழையில் நனைஞ்ச நைட்டு. ஸோ அதுவும் சரியில்லாமல் கோல்டு வேறு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாம் சரி ரைட்டு தும்மலாக வந்துட்டு இருந்தா படுத்து தூங்க சொல்லிட்டு தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான், காலையில் முழிச்சு அப்புறம் வந்து நார்மலாக இது பண்ணியாச்சு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும் உடம்பு இப்போ. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ரைட்டு, என்னைக்கு நடந்துச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான். அந்த அன்னைக்கு வந்து எப்போவும் அக்கா வீட்டில் சாப்பிடுவேன். பட் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அவங்க வந்து வெளியே எங்கேயோ போயிருந்தாங்க. அதனால் வந்து வெளியே சாப்பிட்டுக்க சொன்னாங்களா. சரி, எனக்கு நம்ம ரைஸ்னால் ரொம்ப ஆசையாக இருக்கும். சரி சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோன்ட்டு ஆர்டர்லாம் இல்லை, எப்போவும் நம்ம ஒரே கடையில் சாப்பிடுவோம் வச்சுக்கோங்களேன். எப்போவும்னா தினமும் சாப்பிட மாட்டேங்க. ஸோ எனக்கு விருப்பப்பட்டால் அந்த கடையில் சாப்பிடுவேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சாப்பிடுவேன். ஓகேங்களா. சரி நைட்டுன்ட்டு சிக்கன் ரைஸ் வந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அன்னைக்கு சிக்கன் ரைஸ் போட்டது நல்லா நல்லா இல்லையா, இல்லை என் வயிற்றுக்கு செட் ஆகலையான்னு தெரில. ஒன்றும் பண்ணலைங்க. சாப்பிட்டு 8 மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டேன் அன்றைக்கி சிக்கன் ரைஸு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேட் நைட் டெலிவரிக்கும் ஒர்க் வந்தாச்சு, கிளம்பியாச்சு. டெலிவரியும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா எத்தனை மணி இருக்கும், ஒரு 2 மணி இருக்கும். அதாவது 2 மணி டைமில் வந்து ஒரு ஆர்டர் வந்து நான் பிக்கப் பண்ண போனோம். வயிறு அப்போ தான் என்ன ஆகுதுன்னா வலிக்க ஆரம்பிக்குது. ஓகேங்களா. அந்த வலி எடுக்கும் போச்சில் இருக்குதே. ஆனால் அந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகல் டைம் கூட நிறைய எப்படி சொல்கிறது, ரெஸ்டாரண்ட்டில் கூட ஒரு சில இடத்துல ரெஸ்டாரண்ட்டில் இருக்கும். ஓகேங்களா. ஆனால் விடுவாங்களான்னு தெரியாது, இருக்கும், ரெஸ்ட் ரூம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் பங்கில் நிறைய இடத்துல இருக்கும். ஓகேங்களா. ஆனால் லேட் நைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெட்ரோல் பங்கும் இருக்காது. குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தான் பெட்ரோல் பங்கு வந்து இது பண்ணுவாங்க. ஓகேங்களா. மற்றபடி எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா. நமக்கு வந்து அன்றைக்கி ஆர்டர் எடுக்க முடியல. எங்கே இருந்தேன் பார்த்தீங்கன்னா பாலவாக்கத்தில் இருந்தேன். அந்த நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, ஆர்டர் வந்து பிக்கப்பும் ஃபுட் ரெடியும் வந்து தொலைஞ்சிச்சு. அங்கேயும் இருக்க முடியாது. அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ரெஸ்ட் ரூமும் இல்லையாமா, கேவலப்படுத்திட்டானோ அந்த பாலவாக்கத்தில். சாய் கிங்ஸில் தான் போட்டிருந்தேன். ஓகேங்களா. ஸோ பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் பண்ணணும். ட்ராப் பெருங்குடி பக்கம் போட்டிருந்தான். என்ன பண்ணன்னு தெரில. ஒரு பக்கம் இங்கே வைத்த விட்டு திருக்குது, சொல்ல போச்சுல சிரிப்பாக இருக்கும். ஆனால் வந்து அந்த இடத்துல அனுபவிக்கும் போச்சில் சப்போஸ் நீங்களும் அனுபவிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எதுமாச்சும் ஒருக்கா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உங்கள் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சமயம் நடந்திருக்கும். பட் வந்து இந்த டைம் நடக்கும் போச்சில் இது வந்து ரொம்ப ரிஸ்க்கான டைம். ஓகேங்களா. இந்த டைம், அதுக்கப்புறம் டெலிவரி அந்த பஸ்ஸில் போகிற டைமு, ஒரு சில டைமில் வந்து இந்த மாதிரி நடந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிரும். அந்தளவுக்கு வந்து நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதாவது ஸ்டமக் பெயின் சொல்லுவாங்க, வயிற்று வலி. அந்த டைம் வந்து என்ன பண்ணுறேன்னு தெரில. ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு, டெலிவரி போனோம். சரி டெலிவரி போக மாட்டி நம்மாச்சும் நம்ம வேலையை முடிச்சுட்டு போகலாம் பார்த்தா பெட்ரோல் பங்கில் அந்த பக்கம் பெட்ரோல் பங்கில் கேட்டால் அவனும் இல்லைங்கிறான். இந்த பக்கம் அந்த ரெஸ்டாரண்ட்டில் இல்லை, அங்கேருந்து இந்த பக்கம் வரணும், ஈஸியாக இருக்குது, நம்ம வந்து ஓஎம்ஆருக்கு வரணும். சரி கஸ்டமர் டெலிவரி கொடுத்துட்டா அந்த கஸ்டமர் லொக்கேஷனில் அங்கேயே அவர்கிட்டயாட்டும் கேட்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி வேறு வழி இல்லைங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி ஒரு கண்டிஷன், வேறு வழி கேட்டேன். அங்கேயும் அவரும் இல்லைன்ட்டார். எனக்குன்னா தாங்க முடியல. சரி எங்கடா ஈஸியாலே நம்ம இருந்தோம்னா ஃபுட் ரெடி வர மட்டும் இருந்தோம்னா அந்த பக்கம் வந்து உங்களுக்கு அவுட்ரு தெரியும், கொஞ்சம் ஒரு பக்கம் ஒதுக்கமாக காடுமா தான் இருக்கும், பாதியான சும்மாவே கிடக்கும். அதுவும் நைட்டுக்கு செட் ஆகும், பகலுக்கு செட் ஆகாது, மாட்டிப்போம். லேட் நைட்டில் வந்து இருட்டாக தான் இருக்கும், யாரும் அதிகமாக வண்டியும் போகாது. ஒரு ஓரமாக வண்டியை விட்டுட்டு அந்த போய் இறங்கி உள்ளே போய் புதருக்குள்ள போயிடலாம் வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த டைம் அங்கேயும் செட் ஆகி தொலைல, நேரே வண்டி எடுத்துகிட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே வந்து முடியல, இன்னைக்கு கேவலப்பட்டுருவோமோ அப்படி ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு கண்டிஷன். பெட்ரோல் பார்க்குறோம் இல்லை, கண்ட்ரோலும் பண்ண முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் எம்டியாக கிடந்துச்சுங்க, ஓகேங்களா. அந்த இடம் சிட்டிக்குள்ளே ஒரு இடத்துல பிளாக்காக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே இடிச்சிருந்தாங்க. அந்த இடம் நமக்குன்னே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல லைட்டும் கிடையாது, இருட்டாக இருந்துச்சு. வண்டியை ஓரமாக போட்டுட்டு நேராக போயிட்டு நம்ம வேலையை முடிச்சிட்டோம். ஆனால் வந்து அந்த டைமில் அந்த நேரத்தில் நடந்தது பார்த்தீங்கன்னா யாருக்குமே நடக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏன்னா இதெல்லாம் வந்து நடக்குதுன்னா நமக்கு வந்து நம்மளை தப்பிக்கிற மாதிரி ஒரு வழி இருந்தால் பரவாயில்ல. அன்றைக்கி அந்த இடத்துல இடம் இருந்தனால ஒதுங்கியாச்சு, ஓகேங்களா. சப்போஸ் இல்லைன்னா அன்றைக்கி ரொம்ப வந்து அசிங்கப்பட்டிருப்போம், அந்த அசிங்கப்பட்டிருப்பேன். அதுதான் நேற்றுக்கு அன்றைக்கி நடந்திருக்கும். பட் அந்த சம்பவத்தை நான் அன்றைக்கி பேசவே இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது பேசலாமா வேணாமா தோண்டிகிட்டு இருக்கோம்ல. ரைட்டு, இது வந்து எல்லாருக்கும் நடக்கிறது தானே, இயற்கையாகவும் நடக்கிறது தான். பட் வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த ஃபுட்டு வந்து சாப்பிட்டது தான் வேலை செய்ய ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம எப்போவுமே வந்து வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அந்த அன்றைக்கி அதை சாப்பிட முடிச்சல வந்து நம்ம குடல் வந்து ஏற்றுக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டுருந்தா அது வெளியே தள்ளிட்டு சீக்கிரமாகவே ஒன்று வாந்தியாக வந்திருக்கணும். ஸோ அதுக்கு மேலே என்ன பண்ணிட்டுனா பின்னாடி போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஆனால் வந்து போனது தப்பு கிடையாது. ஆனால் நம்ம வேலைக்கு போன டைம் வந்தது பார்த்திங்களா, அதான் தப்பு, அதான் பிரச்சனை. மற்றபடி வீட்டில் படுத்து தூங்கியிருந்தோம்னா எந்தி போய் பாத்ரூம் போயிருக்கலாம். ஸோ இதுதான் இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து எப்பமாச்சும் ஒருக்கா நடந்திருக்கும். இது எனக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி டைமில் இது ரெண்டாவது தடவை நடந்திருக்கு. அதாவது ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து போர்ட்டர் டெலிவரி பண்ண முடியல ஒருக்கா நடந்துச்சு, அது மதிய டைமு. அப்போ வந்து நான் பெட்ரோல் பங்க் தேடி அலைஞ்சேன். ஒரு பெட்ரோல் பங்கில் இல்லை, இன்னொரு பெட்ரோல் பங்க் போயிட்டு அப்புறம் அங்கே இருந்துச்சு, அப்புறம் அங்கே சரி பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் இது ரெண்டாவது தடவை இப்போ தான் லேட் நைட்டில் மாட்டினேன். மற்றபடி வந்து அதிகமாக வந்து இந்த மாதிரி பிரச்சனை வராது. நம்ம சாப்பிட்ற உணவு முறை அல்ல ஹோட்டலில் நம்ம சாப்பிட்ற ஏதாச்சும் ஹோட்டலில் போய் சாப்பிட முடிச்சா அவங்க மாற்றி சமைக்கிற எண்ணெய் ஏதாச்சும் ஒரு இது பிரச்சனை ஒத்துக்காமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்பை வந்து பாதிக்குமே தவிர மற்றபடி வந்து லேசில் வந்து நம்ம உடம்ப வந்து தாக்காது, ஓகேங்களா. ஸோ இதுதான்.
இந்த மாதிரி சம்பவம் கண்டிப்பாக நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு டெலிவரி பார்ட்னருக்கும் மட்டும், நான் டெலிவரி பார்ட்னருக்கு தான், ஏன்னா பொதுவாக வந்து அவங்க தான் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க ரன்னிங்கில். சம்பவம் இடம் நடக்கும் போச்சுல ஏதாச்சும் இடம் கூட கிடைக்கலன்னா ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். ஸோ அதுதான் சொல்லணும் நண்பா, வேற ஒன்றும் இல்லை. லேட் நைட் டெலிவரியில் முடிச்சல இது ரொம்ப வந்து ரிஸ்க்காக இருந்துச்சு. ஆர்டர் மட்டும் இல்லாமல் எங்கேயாச்சும் பூந்துருக்கலாம். அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணுறதுக்குள்ள உசுரே போச்சு. ஓகே நண்பா, ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம். இன்றைக்கி லேட் நைட் ஓட்டிட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிட்டு போங்க.